அல்ஹம்துலில்லாஹ். வேறு ஒரு சின்ன செய்தி சொல்றதுக்கு தான். சின்ன செய்தி அல்ல, திருத்திக்கிறேன், பெரிய செய்தி. ஏன்னு கேட்டா, இந்த உண்டியல் இந்த தம்பி வாங்க, மர்ஹூம் இப்ராஹிம் ஆலிம்சா முன்னாள் வடக்கு பள்ளி இமாம் ஹசரத் அவருடைய பேரப்பிள்ளை இம்தாதுல்லா. இவர் ரொம்ப ஆர்வமா இருப்பார் மதரசால ஓதுறதுக்கு. இப்ப மக்தப் தான் ஓதிக்கிட்டு இருக்காரு. ஆனா மதரசாவில் அட்மிஷனா போட்டாச்சு. ஒரு நேரம் வாங்கத்தா போதுன்னா சொன்னா அவர் சொல்றாரு, அசத்துனா இரவு பாடத்துக்கு வர அவரா லீவு நேரங்களில் போன் அடிச்சு அடிச்சு கேட்பார். நான் எல்லா நேரத்துக்கு வர்றேன் வரேன்னு சொல்லுவார். ஆர்வமா இருப்பார். சில பிள்ளைங்க எப்படா லீவு விடுவாங்கன்னு இருப்பாங்க. இவரு நம்மளை போட்டு என்ன சொன்னா, அன்பு துணையா போன் அடிச்சுக்கிட்டு அசத்து நான் வருவா ஓது வருவா ஓத வருவான்னு கேட்பாரு. இன்ஷா அல்லாஹ் விரைவில் அவர் ஹிப்ருக்கு வந்துடுவார். இப்ப குர்ஆன் பார்த்து ஒரு நாதிரா செக்ஷன் இருக்கு அப்படித்தானே. போன அவருடைய பிறந்த நாள்ல இருந்து என்ன செஞ்சாரு கேட்டா, அவரா நான் விசாரிச்சேன் அவங்க குடும்பத்துல அவராவே உண்டியல் போட்டார். அவங்க வீட்டுல யாரும் சொல்லிக்கிறீனா கிடையாது. இந்த உண்டியல் போட்டு எப்படா அந்த உண்டியல் நிரம்பும், நான் உஸ்தாதத்தை போய் கொடுக்கணும். அந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு ஒரு ஆனந்த அழுகை வந்துச்சு. அப்படி என்ன செய்வார், குழி குழி பாப்பாராம், இந்த உண்டியல் நிறைஞ்சிருச்சா அப்படி. இந்த உண்டியல் எதுக்குன்னு கேட்டா மதரசாவுக்கு கொடுக்கணும். இதை முடிச்சுட்டு இன்னொரு உண்டியல் போடணும் மதரசாவுக்கு இடம் வாங்குறதுக்கு. அதெல்லாம் நான் வெட்கப்பட்டு போனேன். சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கப்பா, நம்ம கூட அந்த சிந்தனைகள் வரல, மதரசாவுக்கு இடம் வாங்கணும் அப்படின்னு ஒரு உண்டியல் போட சொல்லிட்டு இவன் என்ன இவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டா, அவன் அம்மா கொடுக்கக்கூடிய காசு, இந்த பசியாளருக்கா கொடுக்குற காசுல டெய்லி ஒரு பத்து ரூபா, குறைஞ்சு பத்து ரூபா இருபது ரூபா போடுவாராம். வேற எந்த பொருளும் பிஸ்கட் மட்டும் வாங்கி சாப்பிடுவாராம், வேற எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டாராம். இந்த உண்டியலை நிரம்பணும், சீக்கிரமா நிரம்பணும், உஸ்தாத போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு நாளுக்கு மாத்தா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போன் அடிக்கிறார். எப்படி பெரிய மனுஷன் மாதிரி, உஸ்தா எங்க இருக்கீங்க, உங்களை நான் சந்திக்கணுமே. விஷயத்தெல்லாம் சொல்ல, உஸ்தா நான் உங்களை சந்திக்கிறேன், எங்க இருக்கீங்க? ஆஹ் நான் வெளியில இருக்கேன்ப்பா அப்படின்னு. உஸ்தா வந்தவுடனே நான் வர்றேன் உஸ்தா கூட. அதுக்கப்புறம் போன் அடிக்கிறார். அப்படி மூணு தடவை அடிச்சு மூணாவது தடவை மதரசா வந்த பிறகு நான் கால் பண்ணி நான் வந்துட்டப்பான்னு சொன்ன உடனே இந்த உண்டியலை கொண்டு வந்து சஸ்பென்ஸா வந்து மதரசாக்கு உஸ்தாது கொடுத்தார். அல்ஹம்துலில்லாஹ். இது நம்ம பிறகு இன்ஷா அல்லாஹ் சுன்னத்லாம் தொழுதுட்டு மாணவர்கள் நீங்க உடைச்சு என்னங்க இன்ஷா அல்லாஹ் வந்து அது குறையவோ கூடவோ தெரியல, ஆனா உண்டியல் நிரப்பமா இருக்குது. இது அவ்வளவும் பொற்காசுகளுக்கு சமமானது, அவ்வளவும் பொற்காசுகளுக்கு சமம். நம்ம தாருல் அர்கம் மதரசாக்கா வேண்டி மாணவர் இந்த அல்லாஹ் கொடுத்துருக்கா. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இன்ஷா அல்லாஹ் இவர் விரைவில் ஹாஃபிஸாகவும் நல்ல சாலிஹான பிள்ளையா நல்ல பெரிய பட்டதாரியா வந்து அவர் ஊருக்கும் அவர் குடும்பத்துக்கும் முஸ்லீம் உம்மத்துக்கும் அவர் உதவியா இருக்கணும். வல்ல நாய் நல்லா கிருபை செய்வானாக. ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் வந்து இதெல்லாம் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். இதை மனச நிர்வாகிகளை கொடுங்கம்மா. போட்டோ எடுப்போம், வீடியோ வீடியோ எடுப்போம்.
இந்த மாதிரியா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் மதரசா விஷயத்துல ஆர்வம் காட்டணும். ஆ? நன்மையில நம்ம வந்து போட்டி போடணும். ஆ. இந்த இந்த கிஃப்ட இம்தாதுல்லாஹ் மாசா சார்பில் வழங்கப்படுது. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். சந்தோஷம்.